I welcome you to learn English. அது அங்கே இருக்கிறது. இது பதில். இங்கிலீஷில் that is over there. இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வி, Why is my bag there? Is my bag there? Where is my bag? இந்த மூணு கேள்விகளில் எந்த கேள்வி அந்த பதிலுக்கு உண்டானது? Why is my bag there அப்படின்னா ஏன் எனது பை அங்கே இருக்கிறது? ஸோ இந்த கேள்விக்கு அந்த பதில் மேட்ச் ஆகாது. Is my bag there? N by அங்கே இருக்கா? இதுக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகாது. Where is my bag? இதுதான் கரெக்டான கொஸ்டின். பதில் கொடுத்துருவேன், அதுக்கு உண்டான கேள்வியை நீங்கள் கண்டுபிடிக்கணும். முடிப்பதற்கு இரு நாட்கள் ஆகும். It will take two days to complete. இதுக்கு ஏற்ற கேள்வியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டாருங்க, கண்டிப்பாக டெவலப் பண்ணிருக்கோம். Now find the correct question. It will take two days to complete. முடிப்பதற்கு இரு நாட்கள் ஆகும். இதுக்கு ஏற்ற கேள்வி எது? வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். How long it will take to complete? That is the correct question. இது முடிப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? முடிப்பதற்கு இரு நாட்கள் ஆகும். When will you complete? எப்போ நீங்கள் முடிப்பீங்க? எப்போ நீங்கள் அப்படின்னு வந்துடுது. அப்போ ஆன்சரில் நாங்கள் அப்படின்னு வரணும், இல்லாட்டி நான் அப்படின்னு வரணும். ஸோ கொஸ்டினில் இந்த இட் அப்படிங்கிற வார்த்தை இருக்கணும், அந்த வேலையை குறிக்கிற வார்த்தை. How long it will take to complete. So அதுதான் கரெக்டான question. When will you complete அப்படிங்கிறது மேட்ச் ஆகாது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆம் அவருக்கு உதவி தேவை. ஆன்சர் எஸ்ன்னு ஆரம்பித்தா நோன்னு ஆரம்பித்தா வேர்பல் கொஸ்டினாக தான் இருக்கணும் கண்டிப்பாக. So W H type questions, verbal questions ரெண்டு டைப் இருக்குது கேள்விகளில். டபிள்யூஹெச் டைப் கொஸ்டின்ஸ்னால் என்ன? What, when, which, why, where, who, how, இது எல்லாமே டபிள்யூஹெச் வார்த்தைகள். ஓகே, ஸோ இதில் ஆரம்பிக்கிற அந்த கேள்விக்கு டபிள்யூஹெச் டைப் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எஸ்ஆர் நோ டைப் கொஸ்டின் இல்லைன்னா வேர்பல் கொஸ்டின் அப்படின்னா என்ன அர்த்தம்? வேர்பில் ஆரம்பிக்கிறது. இங்கே இருக்கிற மூணு கொஸ்டின்ஸுமே வேர்பில் ஆரம்பிக்கிறது பாருங்கள். டஸ், did. Verbal கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டிப்பாக எஸ்ன்னு ஆரம்பிக்கணும், இல்லை நோன்னு ஆரம்பிக்கணும். இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வி எது? ஆம் அவருக்கு உதவி தேவை. Yes he needs help. Does he need help? Okay, இந்த டஸ் அப்படிங்கிற வார்த்தை ஒரு வேர்ப், அது ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்குது. ஆன்சரும் பாருங்களேன், he needs, இந்த நீடோட எஸ் ஆட் ஆயிருக்கு. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரோல். ஓகே, சிங்குலர் சப்ஜெக்ட் வந்தால் வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். So last question is the correct answer. Again ஒரு வேர்பல் கொஸ்டின் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. பதில் இல்லை, நமக்கு அவர்களை தெரியாது. No we do not know, அதாவது we don't know. இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வி அது.
Does we know them? இந்த கேள்வியே கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்கிற கேள்வி. அதனால தான் நான் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா டஸ் அப்படிங்கிறது சிங்குலர், ஒருமை. அதுக்கு அடுத்த வார்த்தை பாருங்கள், வி அப்படிங்கிறது பன்மை, நாம் அப்படிங்கிறது. ஸோ டூ we அப்படி தான் வரணும், டஸ் வின்னு வரக்கூடாது. Did we know them? Did அப்படிங்கிறது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். அப்போ ஆன்சரில் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் இருக்கணும். ஆன்சரில் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் இருக்குது. அப்போ last question is the correct answer. So இந்த கொஸ்டின்ஸை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுது, இது மூணுமே W H type question. Answer பாருங்கள், he writes a novel. அவர் ஒரு நாவல் எழுதுகிறார். இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வி எது? ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. What does he write? What does he write? அந்த டஸ் வரணும் கண்டிப்பாக. ஏன்னா சிங்குலர் இருக்குது. சிங்குலர் இருந்தால் டஸ் வரணும், ப்ளூரல் இருந்தால் டூ வரணும். அதனால தான் அந்த last question grammatical mistake. What do he அப்படின்னு இருக்கக்கூடாது. What two வின்னு இருக்கலாம், what two தேன்னு இருக்கலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. I do not have any problem. இந்த ஆன்சரை கொஞ்சம் திருத்தி வாச்சிக்கோங்க. அதாவது இந்த ஆன்சருக்கு முன்னாடி நோ அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து வாச்சிக்கோங்க. No, I do not have any problem. இப்போ இந்த பதிலுக்கு ஏற்ற கேள்வியை கண்டுபிடிங்க. ஆன்சர் எஸ்ன்னு ஆரம்பிச்சு இல்லை நோ அப்படின்னு ஆரம்பித்தாலே அந்த கேள்வி வேர்பல் கொஸ்டின்ஸ் தான். அதாவது yes or no type question தான். ஸோ அந்த last one is a verbal question. Do you have any problem? No, I do not have any problem. இந்த மாதிரி டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸ், வேர்பல் கொஸ்டின்ஸ் ரெண்டையுமே நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். அதுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ், அதுக்கேற்ற பதில் அதெல்லாம் பார்த்தோம் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.